கோவை கொடிசியா மைதானத்தில் தொழில் முனைவோர்களுடன் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்றார். அப்போது ஸ்ரீ அன்னபூர்ணா உணவக நிர்வாக இயக்குநர் சீனிவாசன் இனிப்புக்கு 5% GST உள்ளது, ஆனால் காரத்திற்கு 12% இருக்கும் நிலையில் இந்த முரண்பாடு களையப்பட வேண்டும் என்று கூறினார். மேலும் பண்ணுக்கு GST இல்லாத நிலையில் அதற்கு உள்வைக்கும் கிரீமுக்கு 18% GST உள்ளது. இந்த நிலைமையில் கிரீமை கொண்டு வா, நானே வச்சுக்கிறேன் என்று வாடிக்கையாளர்கள் கூறியதாக தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் கடை நடத்த முடியல மேடம் என்றும் ஒரே மாதிரி வையுங்கள் என்று தனது ஆதங்கத்தை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த EVKS Elangovan பெண் அமைச்சராக இருக்கும் நிர்மலா சீதாராமனிடம் அடக்கமும் பணிவும் இல்லை என்று கூறிய அவர், அன்னபூர்ணா உரிமையாளர் GSTயை முறைப்படுத்துங்கள் என சொன்னதற்கு ஆளை வைத்து மிரட்டியும் தொலைபேசி மூலம் மிரட்டியும் மன்னிப்பு கேட்க வைத்து வீடியோ எடுத்து வெளியே காட்டுவது கேவலமான விஷயம் என்று கூறினார். மேலும் மன்னிப்பு கேட்கும் போது நிர்மலா சீதாராமன் முகத்தில் எந்த உணர்வும் இல்லாமல் கல் போன்று அமர்ந்துள்ளதாக தெரிவித்த அவர், மனிதனை மதிக்கும் மனித தன்மை நிர்மலா சீதாராமனிடம் இல்லை என்றும், இந்தியா முழுவதும் அரசியல் தலைவர்களும் வியாபாரிகளும் பாஜகவிற்கு எதிர்ப்பாக செல்கிறார்கள், வரும் காலங்களில் இது பெரிதாக வெடிக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.